அதிசயம், தீயிலிருந்து உயிர் கொடுத்த பாபாஜி. ஹிமாலயத்தின் ஒரு புனித மலையில் பாபாஜி தியானத்தில் இருந்தபோது அவருடைய ஒரு சீடன், அவன் பெயர் லகன் மாதா அல்லது சில குரு மரபுகளில் டிசிபிள் ராமன், ஆன்மீக சக்தியை பெற வேண்டும் என்ற ஆசையால் மிக தீவிரமான தபசு செய்ய ஆரம்பித்தான். அவன் பாபாஜியிடம் அனுமதி வாங்காமல் தன் சித்தியை காண ஆசையால் அருகில் பெரிய தீ மூட்டி அதில் தியானிக்க ஆரம்பித்தான். அந்த தீ மிக வேகமாக பரவியது. சில நொடிகளில் அவனுடைய உடல் முழுவதும் தீயில் மூழ்கியது. அந்த காட்சியைக் கண்டு அருகில் இருந்த யோகிகள் அதிர்ச்சியில் நின்றனர். அந்த நேரத்தில் பாபாஜி அங்கே வந்து மிக அமைதியாகச் சொன்னார். அவனது ஆசை தன் நலமில்லாதது, அன்பால் வந்த தவறு, அதற்கு தண்டனை வேண்டாம். பாபாஜி தன் கைகளை உயர்த்தி Om Kriya Babaji Nama என்று உச்சரித்தார். அந்த ஒளி முழு குகையையும் ஒளியால் நிரப்பியது. அந்த ஒளிக்கதிரில் எரிந்த உடல் மறைந்து உயிருடன் மீண்டும் தோன்றியது. அவன் விழித்ததும் பாபாஜியின் பாதங்களில் விழுந்து அழுதான். பாபாஜி சொன்னார், ஆசை நல்லதாயிருந்தாலும் அது வழிகாட்டலின்றி நடந்தால் அழிவாகிவிடும். ஆன்மீகம் தீயுடன் விளையாடுவது அல்ல, தெய்வீகத்துடன் இணைவது. அந்த நாளிலிருந்து அந்த சீடன் முழுமையாக பணிவும் ஞானமும் பெற்றார். இந்த அதிசயத்தின் பொருள், பாபாஜியின் கருணை எல்லையற்றது. அவர் சீடர்களின் தவறையும் அன்பாக திருத்தி உயிர் கொடுத்தும் ஞானம் வழங்கியும் வழிநடத்துகிறார். இந்த கதை GuruParampara இல் சொல்லப்பட்டது. ஜாய் பாபாஜி.